கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாக பகுதியில் வழமைக்கு மாறாக பெய்த அடைமழை காரணமாக வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மிசிசாகா பகுதியில் வீதியில் வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். 5 வாகனங்களில் இவ்வாறு சிக்கியிருந்தவர்களை மீட்பு பணியாளர்கள் மீட்டுள்ளனர். 410 மற்றும் 401 ஆகிய இலக்க அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்த வாகனங்கள் நீரில் மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு வாகனங்களை விட்டு வெளியேற முடியாது இருந்தவர்களை மீட்பு பணியாளர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். மழை வெள்ளம் காரணமாக சிலர் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். கடும் மழை காரணமாக டொரண்டோவின் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தின் 2 முனையங்களில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளது. எனினும் விமான நிலையம் முழுமையாக முடங்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக சில விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் விமான நிலையத்துக்கு செல்ல முன்னர் அறிவிப்புகளை கண்காணிக்குமாறு விமான நிலைய நிர்வாகம் கோரியுள்ளது. தென் ஒன்டாரியோ பகுதியில் சீரற்ற காலநிலை காரணமாக அதிக அளவு பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மழை வெள்ளம், இடிமின்னல் தாக்கம் போன்றனவும் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்ததாகவும் கனேடிய காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றாடல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.